சிவாய நம சிவ உறவுகளே. இந்த சித்தன் 18 வருட காலங்களாக கடும் தவம் புரிந்தவர். முதல் கட்டமாக தவத்தில் தொடங்கும் பொழுது, அதாவது இயற்கையாக பற்றி கொண்டது என்னிடம் இறைவன். அதை யாரும் உணராத நிலையில் இருந்தார்கள். என்னால் உணர முடிந்தது. மற்றவர்கள் உணர முடியாத நிலையில் இருந்தார்கள். அந்த நிலையில் என் தாயும் என் மனைவியும் என் கூட சக மனிதர்களும் என்னை புரிந்து கொள்ளவில்லை. காரணம், நான் தொடக்க காலத்தில் சம்பாதிக்கின்ற காலத்தில் சம்பாதிக்கும் பணத்தை கோயில் குளம் என்று ஓடுவேன். குகைகள், காடு மலைகள், சித்தர் புருஷர்கள் இருக்கின்ற இடம், சுவாமியார்கள் வசிக்கின்ற இடம் என்று ஓடிக்கொண்டே இருப்பேன். காரணம், எனக்குள் இப்படி ஒரு நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றது, இதுபோல் மற்றவரிடமும் இருக்கின்றதா என்று ஒரு தேடுதல் வேட்டையில் திரிந்தேன். அப்பொழுதும் என் தாய்க்கும் என் மனைவிக்கும் மிகுந்த சங்கடங்கள் இருந்தது. அடுத்த கட்டமாக எனக்குள் கிறுக்கு நிலை. அந்த நிலையில் சுடுகாடு போவதும், வீட்டில் கடும் சப்தத்தில் பூஜைகள் செய்வதும், யாரும் தடுத்து நிறுத்தினால் அவர்களுடன் சண்டை சச்சரவுகள் செய்வதும் ஒரு கிறுக்கு நிலை. அப்படி இருந்த பொழுதும் என் தாய் தந்தையர் என்னை புரிந்து கொள்ளாமல், என் தந்தை அல்ல தாயும் என் மனைவியும் என் சகோதரிகளும் என் உறவுகளும் என்னை பற்றி புரிந்து கொள்ளவில்லை. இது ஒரு சித்த நிலை. இவர் இந்த 1 மணி நேரம் 2 மணி நேரம் முடிந்து பிறகு அவர் சகச நிலைக்கு வருவார் என்று அவர்களால் புரிய முடியவில்லை. அப்படி இருக்கும் பொழுது நிறைய உபாதைகள், அந்த உபாதைகள் மூலமாக என்னால் அடுத்தடுத்த கட்டம் நகருவதற்கு முடியாமல் போய் கொண்டிருந்தது. அதாவது ஒரு பாத்திரத்தில் அரிசி போட்டு தண்ணீர் வைத்து நெருப்பை கிடுகிடுவென்று எரித்தால் அல்லவா அது உடனே வேகும், உடனே வெந்து அது மக்களுக்கு பயன் தரும். அந்த நெருப்பு எரிந்து கொண்டிருக்கும் பொழுது வேக வேகமாக அதை பிடுங்கி பிடுங்கி விட்டு அந்த நெருப்பின் சக்தியை குறைத்து குறைத்து விட்டால் பானையில் எப்படி சூடு ஏறும், அந்த தண்ணீர் எப்படி சூடு ஏறும், அந்த சோறு எப்படி வேகும்? அடிக்கடி அந்த நெருப்பை அணைத்து அணைத்து விடுவார்கள். புகையாக நின்று கொண்டே இருக்கும், அனலாக கிடந்து கொண்டே இருக்கும். அது அனலாக கிடக்கும் பொழுது, புகையாக இருக்கும் பொழுது இவர்கள் எடுத்து எடுத்து விட்ட பிறகு அந்த தண்ணீரிலே அரிசி கிடந்து மொதிச்சு போய்விடும். அது சோறு போல் இருக்கும். அந்த சோறை எடுத்து மக்களுக்கு கொடுத்தோம் என்றால் அது அவர்களுக்கு வயிற்று வலியை உண்டாக்கிவிடும். அதுபோல்தான் இந்த சித்தனை அவர்கள் அடிக்கடி அந்த மொதித்த சாப்பாடு மற்றவர்களுக்கு வயிற்று வலியை கொடுத்து பயனில்லாமல் ஆக்கிவிடும். அதே போல்தான் இந்த சித்தன். இவர் பயணிக்கும் பொழுது இவருக்கு தடையாக இருந்து இவருடைய பயணத்தை நிப்பாட்டி நிப்பாட்டி வைக்கும் பொழுது இவருக்குள் இருக்கும் ஆற்றல் அமுங்கி அமுங்கி போய்விடுகிறது. அடுத்த கட்ட நகர்வுக்கு செல்லாமல் போய்விடுகிறது. இவர் வந்த பயணம், இவர் செல்லக்கூடிய பயணமும் தூரம், இவர் வந்த பயணமும் கடுமையான பயணம். அதை இலேசாக விட்டால் அது வெகு சீக்கிரத்தில் போய் சேர்ந்து அந்த பயனை மக்களுக்கு கொடுக்கும். நான் நிறைய தரம் இந்த சித்தன் அன்னையிடமும் சரி, மனைவியிடமும் சரி, உற்றார் உறவினரிடமும் சொன்னேன். இது தெளிவான நிலை, இது ஒரு சித்த நிலை, இதை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டாம், இது அப்படித்தான் போகும், ஆனால் பிற்காலத்தில் மக்களுக்கு பயனை தரும் என்று சொன்னேன். அவர்கள் அதை நம்பவில்லை. இதுபோல் எதுவும் இயற்கையாக சில மனிதர்களுக்குள் நன்மைகள் நடப்பதற்காக சில அறிகுறிகள் இருக்கும். அவர்கள் கொஞ்சம் தடுமாற்றத்துடன் நடக்கும் பொழுது நீங்கள் தான் அவர்களை பார்த்து இது ஒரு சாதனையாளன், இவன் மூலமாக உலகத்திற்கு ஏதோ ஒரு செய்தியை கொண்டு வந்திருக்கிறது பராசக்தி என்று நினைத்து அவருக்கு உறுதுணையாக இருங்கள், அவரை மேம்படுத்துங்கள். இல்லாமல் அவருக்கு துன்பங்களை கொடுத்தீர்கள் என்றால், இயற்கைக்கு துன்பத்தை கொடுத்தால் இயற்கை நீங்கள் கட்டுப்படுத்த முடியாதல்லவா? அதுபோல் இதெல்லாம் இயற்கை, இயற்கையை கட்டுப்படுத்த முடியாது. அதனால் அதை தடுக்க நினைத்தால் மற்றவர்களுக்கு தான் உபாதைகள் வந்து சேரும். எனவே இயற்கையாக ஒரு மனிதனோ மற்ற ஜீவராசிகளோ பயணிக்கும் பொழுது அதற்கு தடைகள் விதிக்காதீர்கள். முதலில் தெரியாமல் இருக்கலாம், கொஞ்ச காலத்தில் அது என்ன என்று மனிதர்களுக்கு மாத்திரம்தான் தெரியும். அதை தெரிந்து அவர்களுக்கு வழியை விட்டு பயணியுங்கள். அம்பாள் உங்களுக்கு உறுதுணையாக நின்று சகலவித சௌபாக்கியத்தையும் தருவாள். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.